அடுத்து என்னன்னா, நம்பிக்கை கொண்டவர்களே, இப்படி ஒரு வசனம் வரும், தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க சரிங்களா? அதுக்கு நான் டேஷ் போடுறேன். இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது ஒன் நசாரா வஸ்ஸாபியீன மின் ஆமன பில்லாஹி. அதாவது நம்பிக்கை கொண்டவர்கள யூதர்களும் இருந்தாங்க. ஆனா அதை கலீலான்றுவான், அதாவது குறைஞ்சதுதான் இருந்தாங்க, மாபாவிகள் தான் அதிகம் இருந்தாங்க. ஆஹ் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்னா பிற்காலத்துல ஈசா நபிக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு காப்பி அடிச்சு ஒரு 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 மதத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதுல சில பேர் வந்து ஈசா நபியை தூதர்னு கரெக்டா நம்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருந்தாங்க, நபிகள் நாயகம் காலத்துல இருந்தாங்க. சரியெல்லாம் ஆதாரம் இருக்கு, அது ஒரு தனியா இருக்கட்டும். வஸ்ஸாபியீன அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்தது. இது யார் சொல்லுங்க? விளக்கிட்டேனா? விளக்கம் புரிஞ்சுச்சா? யூதர்களும் அல்லாவை நம்பியவர்கள் இருந்தாங்க. கிறிஸ்தவர்கள் என்ற அந்த பனி இஸ்ரேல் அந்த கூட்டத்தில் வரவங்க தான், அவங்களையும் இருந்தாங்க. ஈசா நபி தூதர் தான், கடவுள் கிடையாது என்று சொல்லக்கூடிய மக்கள் இருந்தாங்க.
ஹவாரிஜிகள்
அது எங்கங்க, அது நபிகள் நாயகத்துக்கு இது பழைய வசனம். இது ஹவாரிஜிங்கிறது அது வேற, இது வந்து அல்லாஹ் குரான்ல சொல்லக்கூடியது. வஸ்ஸாபியீன அப்படிங்கிறதை நீங்க தமிழ் மொழிபெயர்ப்புல படிச்சிருக்கணும், படிச்சிருப்பீங்க. ஆனா அதுக்கு அர்த்தம் என்ன, அது யார்? மண் ஆமன பில்லாஹி, இருங்க இருங்க மண் ஆமன பில்லாஹி, இவர்கள் எல்லாம் அல்லாவை நம்பியவர்கள்.
ஒரே ஒரு
மண் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி, இறுதி நாள். அல்லாவை நம்பினா மட்டும் போதாது, அல்லாஹ் அடுத்து ஒரு இதை வச்சிருவான். இறுதி நாள் நம்பினால் அவர்களுக்கு என்ன ஒண்ணு, ஓ ஆமிலு சாலி சாலிகன் ஃபலகும் அஜ்ருஹும் இந்த ரப்பிகும், அல்லாவுடைய கூலி நற்கூலி எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அந்த வசனம் முடியும். நீங்க இப்ப சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சாபியீன் அது யார், யாரை அல்லாஹ் குறிப்பிட்டு கூறுகிறான் சொல்லுங்க ஆண்கள். ஆ வஸ் ஆ ஆ வஸ் சாபிரீன் இல்ல வஸ்
ஒரே ஒரு கடவுள் தான் இருக்காங்கன்னு நம்புவாங்க.
ஆ மாஷா அல்லாஹ், சரிதானே? அப்படியா, கரெக்ட் தானே?
ஆமா.
ஆ வசாபிஈன அவங்க யாருன்னு கேட்டனா, அவங்களுக்கு ஏதோ ஒரு காலத்துல தூது செய்தி வந்திருக்கும், வராமே இருந்திருக்கும். சரிங்களா? அவங்க என்னன்னா அல்லாஹ் இருக்கிறான், ஒரு கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறதுல வந்து ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இருப்பாங்க. ஆஹ் வணக்க வழிபாடு சட்டம் மசாயில்லாம் கிடையாது. ஆனா கல்ல மண்ணா வணங்க மாட்டாங்க. ஒரு இறைவன், ஓர் இறை கொள்கையில உறுதியா இருப்பாங்க. அவங்களுக்கு பேரு தான் வஸ்ஸாபியீன். நபிகள் நாயகத்தை வந்து ஆரம்பத்துல இந்த இந்த சத்திய பிரச்சாரம் பண்ணச்சுல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சாபின்னு கூப்பிடுறாரு அப்படிங்குவாங்க. இவர் தான் அந்த ஓரிரையை சொல்ல வந்திருக்கு. அப்ப இதுல இருந்து அதை நீங்க என்ன சேர்ந்துக்கலாம், அது நபி மொழியில வரும், குரான்ல வராது. சாபின்னு கூப்பிடுறாங்க, அழைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு அழைப்பு வரும், ஒரு நபி மொழி, அதுலயும் இந்த வார்த்தை வரும். அப்போ நீங்க இந்த சாபின்னு வரச்சுல படிக்கச்சுல என்ன செஞ்சிடக்கூடாது, குரானை இவர்கள் ஒரு தனி ஒரு அல்லாவை வணங்கக்கூடியவங்க, இது இனஞ்சார்ந்தவங்க அப்படி, இது தனி, இது கௌமு, அது தனி.
அப்படி புரிஞ்சுக்கிறனும். சரியாக சகோதரி சொன்னாங்க. அடுத்து இரையச்சம் உடையவர்களுக்கு, நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆகிவிட உங்களுக்கு வழங்கியதை டேஸ் என்ன என்னது இல்ல வழங்கியதை, வழங்கியதுன்னா வேதத்தை.
தர்மம் செய்யணும். அரபிக்ல சொல்லுங்க.
அப்படியா? அப்ப சொல்லிருவீல. வா வா இது அகதுனா மீசா கக்கும் வரஃபனா ஃபௌகக்கும் முத்தூர ஆ ஆத்தைனா ஆ ஆ வ கூவத்தி வதுக்குரு ஆ மாஃபீகில அல்லக்கும் த தத்தகூன்.
புது ஆத்தைனாக்கும் பிகுவத்தின் வஸ்மாவு வஸ்குரு. பயந்துக்கோங்க.
பயந்துக்குங்க. இல்லை, நான் வந்து அந்த ஃபுல் வசனத்துக்கும் கேட்கல, ஒரு சின்ன ஒரு கோடு வேடு விட்டுருக்கேன். நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆவதற்கு.
புது ஆத்தைனாக்கும்னா உங்களுக்கு கொடுத்ததை வந்து எடுத்துக்கோங்க.
ஆ என்னது அதுல வந்து இன்னொன்று வந்திருக்குல்ல, பி ஆ கூவத்தி, கூவத்தினா பலமாக நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள்.
கூவத்தையும் வஸ்மாவா
பலமா பிடிச்சுக்கிறணும், சும்மா பிடிக்கக்கூடாது வேதத்தை. இப்படி எல்லாம் என்ன செய்வான், அறிவுரை சொல்லுவான். நான் டேஸ் உங்கள்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு வழங்கியதே டேஸ். எப்படி பிடித்து கொள்ளணும், பிடித்து கொள்ளணுங்கிறது தான் அதுல நான் வச்சது. அப்போ பிடித்து கொள்ளணுங்கிறது மட்டும் இல்லை, நல்ல பலமாக பிடிச்சிருங்க, விட்டுறாதீங்க. வேதத்தை வேதத்தை பிடிச்சாதான் எல்லாம் வந்துருமே, ஈமான் வந்துடும், அறிவுரை வந்துடும், எல்லா கூட எல்லாத்தையும் தான் அல்லாஹ் உள்ள நமக்கு தந்துட்டானே. அப்போ பலமா பிடிக்கிறது மட்டும் இல்லை, பிரிச்சு படிக்கவும் செய்யணும், அது தனியா இருக்கு. அவன் பலமா பிடிக்கிறங்கிறதுல அந்த உள்ளுக்குள்ள கருத்தே வந்துடும். பலமா அப்படி பிடிச்சிக்கிறணுமா, அப்படியா இலக்கிய சொல், பலமாக பிடிக்கணும், சிந்திக்கணும், எல்லாம் பலமா பிடிங்க, உறுதியா இருங்க அப்படிங்கிறது பலப்படுத்துறது அப்படி சொல்றான். சரியா? சரி, அடுத்து மூசா நபியுடைய அந்த சமுதாயம் யாரு, நேற்று நம்ம பேசிட்டு இருந்தோம், பனி இஸ்ரேல், அதாவது யூதர்கள். அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து மறுமையிலேருந்து மேலே வானத்திலிருந்து ஒரு உணவை இறக்குறான். பெண்கள் சொல்ல வேண்டாம், ஆண்கள் சொல்லுங்க. ஆ மண்ணு சல்வா பத்தியெல்லாம் மண்ணு ஒன்று சல்வா ஒன்று, சரி இறக்குறான். அதை சாப்பிட்டதும் ஒரு அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த அந்த கூட்டம் அந்த உணவை பற்றி ஒரு கருத்து சொல்லுது. பெண்கள் சொல்லுங்க. வானத்திலேருந்து ஒரு உணவு இறக்குறான், அந்த உணவு பேரை அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த உணவை பற்றி என்ன கூறுகிறார்கள், ஒரு கருத்து கூறுறாங்க. அல்லாஹ் கொடுத்த உணவை, அதாங்க மண்ணு சல்வாவை சாப்பிடுறாங்க, அதற்கு ஒரு கருத்து சொல்றாங்க. ஆ நல்லா இருக்கு, ஆ நல்லா இல்லை அப்படின்னு ஏதாவது கருத்து சொல்லணும்ல. அப்படி ஒரு கருத்து வருதுல்ல குரான்ல. அது அதை சாப்பிட்டுட்டே கொஞ்ச நாள் ஆகுது, அவங்க என்ன சொல்றாங்க? ஏன்னா மைக்கு மைக்கில் சொல்லுங்க. அப்படியா? மைக்கு ஒருக்கா?
வெள்ளையும் ப இது பருப்புலாம் ரொம்ப வெள்ளை.
ஆ ஆ இல்லை இல்லை இரு இருங்க, அது அது ரெண்டாவது. இந்த உணவை என்ன சொல்றாங்க அதை கரெக்டா சொல்லுங்க.
நார் நார்மலான சாப்பாடு கொடுங்க.
அப்படி அப்படி இல்லை, அதாவது கரெக்டு தான், நார்மல் அப்படி சொல்லலை. இந்த ஒரே உணவை நஸ்பிரு நாங்கள் சகித்து கொள்ள மாட்டோம். இந்த ஒரே உணவுலாம் தராதீங்க.
அதான் இதே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது.
ஆ அதான் அதான் நீங்க ஆ சகித்து கொள்ள மாட்டோங்கிற அளவுக்கு அல்லாஹ் உணவை வந்து எப்படி கொடுத்துருப்பான். இதை ஏன் அப்படி கொடுக்குறான்னா, அவங்க வந்து அந்த யாக்கோப் நபியுடைய வழி தோன்றல வரச்சல சரி அவங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்கலாமேன்னு அல்லாஹ் நாடி அவனுக்கு என்ன செய்யறான், அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் செய்யறான். அப்படியா திருந்தட்டும்னு சொல்லி அந்த காலத்துல இது ஒண்ணு பல வகை. அல்லாஹ் வந்து ரெண்டு உணவை கொடுத்தானா அழகான உணவை தானே கொடுத்துருப்பான், அதையும் குறை சொல்லி போட்டானு. குறை சொல்லி போட்டு அதை அல்லாஹ் ஏத்துக்கிறான், ஆ சரி போ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நீங்க சொல்ற அந்த வாக்கியம் வருது. அதுல என்னெல்லாம் அல்லாஹ் சொல்றான் சொல்லுங்க. அந்த அந்த இது நீங்க சொல்லாதீங்க, ஆண்கள் சொல்லுங்க. அதாவது அந்த மூசா நபிக்கு வந்து அந்த அந்த சமுதாயத்துக்கு மண்ணு செலவா கொடுத்தது இதெல்லாம் நான் வேண்டான்னு சொன்னோன்னா அவங்க அந்த காய்கறி வகைகளை கேட்குறாங்க. அதுல சொல்லுங்க பார்க்கும், இயன்றதை சொல்லுங்க. ஆண்கள் ஆண்கள் ஒரு நிமிஷம், கேள்விப்படலையா?
ஆஹ்
எவ்வளோ ஃபேமஸானதுங்க அது. ஆமா நீங்க ரெண்டு சொல்லிட்டீங்க அப்படின்னு கூட இங்க சொல்லலையே, யாரும் காதுல விடலையா? சொல்லுங்க. ஆ யார் சொல்றா? நீங்க அவர் சொல்றாப்புலையா? எங்க நீங்க ரெண்டு சொல்லுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சில இடத்துல சொல்லி வெங்காயம் பூண்டு, அடுத்து ஆ மூணு, அடுத்து அப்படி வருஷம் போல காய்கறி சொல்லிடுவிய போல இருக்க. என்னது?
வெள்ளரிக்காய்,
ஆ வெள்ளரிக்காய்.
அப்புறம்
அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா பருப்பு சொல்லியிருக்காங்க, பூண்டு, வெங்காயம். சரிங்களா? ம். பக்கலிகா வ கிஸ்ஸாயிகா வ பூமிகா வ வதசி என்னது?
அப்புறம் ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இலை மாதிரி இருக்கும்.
அதான் கீரை வகைகள்.
ஆஹ்
வ அதசிகா பருப்பு, வ பூமிகா இதெல்லாம் வருது. வெள்ளரிக்காய், பூண்டு, பருப்பு, கீரை வகைகள் எல்லாம் வருது. இப்போ அந்த இது இருக்குல்ல வெங்காயம், இந்த வெங்காயம் வந்து இது எகிப்தில் நடக்கக்கூடியது தான் இந்த நிகழ்வு. ஆனால் அங்கே தான் வெங்காயம் அதிகமான ஏற்றுமதியெலாம் கடுமையாக நடக்கும். இந்த வரலாறுக்கு இந்த சொல்கிறதுக்கு உகந்த மாதிரி நம்ம நாட்டில் வெங்காயம் இல்லாமல் எங்கே கேட்பாங்க அதிகமாக? எகிப்துலேருந்து கேட்பாங்க. வெங்காயம் வந்து அதிகமான முறையில் இந்த வரலாறு சுற்றி எங்கே வருதுன்னா எகிப்துக்கு அரபுல பேர் வந்து மிஸ்ர். இவங்களுக்கு வந்து ரெண்டு வரலாற்று பூமி இருக்குது. யாருக்கு? இந்த பனி இஸ்ரேலுக்கு. அதை சொல்லுங்க பார்ப்போம். இப்போ காய்கறியை சொல்லியாச்சா? ரெண்டு வரலாற்று பூமியில இந்த பனி இஸ்ரேலுடைய அந்த யூதர்கள் வாழ்ந்தார்கள். ரெண்டு இடம் சொல்லுங்க பார்ப்போம்.
பலஸ்தீன்,
ஆ கரெக்ட். இன்னொன்று ஆ ஏஜிப்ட், மிஸ்ர்.
ஈஜிப்ட், மிஸ்ர்.
ரெண்டு பகுதியில் எல்லாம் என்ன செஞ்சிருக்கான், இவர்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கான். இப்படியெல்லாம் நிறைய புரிஞ்சு கூட பயங்கரமான ஒரு கொடியவர்களாக திகழ்ந்திருக்காங்க, கடும் கொடியவர்கள். அடுத்து என்னன்னா அவர்களை வந்து அந்த ஊருக்குள்ள யார பனி இஸ்ரேலை வந்து நின்று போய் உள்ள போய் சாப்பிடுங்க, அந்த ஊர்ல போய் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, இந்த ஊருக்குள்ள செல்லுங்கள், சாப்பிடுங்கள். எப்படி சாப்பிடுங்கள் டேஸ், அந்த ரெண்டு கருத்து வரும், சொல்லுங்க பார்க்க. அதுக்கு அடுத்தால அந்த ஊருக்குள்ள போய் நல்லா சாப்பிடுங்க, அதுல ரெண்டு கருத்தை எல்லாம் சொல்லுவோம்.
செவிப்படுத்தும்.
அதாவது உண்ணுங்கள், இவ்வூருக்குள்ள செல்லுங்கள், உண்ணுங்கள். உண்ணுங்களுக்கு அந்த அடுத்தால ரெண்டு ஒரு அதான் இவ்வூருக்குள் செல்லுங்கள், செல்லுங்கள், நுழையுங்கள்.
நுழையுங்கள் அப்படி வரும். சரி, அதுக்கு என்ன பதில் சொன்னதை கேட்கணும்.
அதான் அதாவது வதுகுலு, வதுகுலுனா நுழையுங்கள், செல்லுங்கள், ஒரு உள்ள உள்ள போங்க. வதுகுலுல் பாப, பாபு வருது கதவு, அப்போ அதுல வந்து உள்ள போறது. சுஜ்ஜதன் அப்படி வந்துச்சா?
ஃபகூலு
அதுல அந்த திங் அந்த சாப்பிடுற பொருளை எப்படி சாப்பிட சொல்றான் அந்த வார்த்தை அல்ல அந்த வசனத்துல ஆதம் நபிக்கும் அப்படி சொல்லுவான். இதையும் தெரிஞ்சுக்கிறணும்ல.
சஜ்தா பண்ணிங்க,
ஆ என்னங்க?
சஜ்தா பண்ணிட்டு
ஆ இல்ல சஜிதா, அது வந்து நீங்க மரியாதையா போங்கன்னு சொல்றது, அது ஒரு ஆ மன்னிப்பு கேட்க அதுவும் தனி.
மன்னிப்பு கேட்டுட்டாங்க.
அதாவது நான் சொல்றது அந்த அந்த உணவை மட்டும் அல்லாஹ் வந்து கொஞ்சம் த தப்சீர் பண்றான். அந்த உணவுக்கு மட்டும் உணவு ஆ அப்படி சொல்லுங்க, விரும்பிய மாதிரி.
விரும்பியவாறு நீங்க சாப்பிடுங்க, விரும்பியவாறு நீங்க சாப்பிடுங்க,
அதாவது சிகத்தும் சிகத்தும் ரகதன், விரும்பிய இல்ல விரும்பிய மாதிரி தாராளமாக.
விரும்பியவாறு அலைந்து திரிந்து தாராளமா.
ஆஹ் அலைஞ்சு தெரிஞ்சு இல்ல, அதாவது சிகத்துன்னா அது ரகதன், விரும்பிய மாதிரி தாராளமாக நீங்க சாப்பிடுங்க. சாப்பிடுறதுல அல்லாஹ் என்ன வைக்கல, ஒரு கட்டுப்பாடு வைக்கல. நல்லா சாப்பிடு, அநியாயம் மட்டும் செய்திராத, பாவ மன்னிப்பு கேளு அப்படின்னு அந்த அந்த மாபாவிகளுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், கட்டளையிடுறான். சரிங்களா? இதை பார்க்கணும். அடுத்து எதுக்கு இதை சொல்லி காட்டுறேன்னா, இதை ஒரு வரலாறாவே நம்ம பேசலாம். அவ்வளோ பெரிய செய்தி இருக்கு இந்த பனி இஸ்ரேல்களை பற்றி. நமக்கு அதில் வந்து படிப்பினை இருக்கிறது, சில செய்திகள் இருக்கு. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பனி இஸ்ரேல்களை பற்றி கேள்வியாக கேட்டு நான் விளக்கமாக கொடுக்குற மாதிரி அது செய்தியாக பார்த்துக்கிறணும். அடுத்து பாருங்க, மூசாட்ட மூசா நபிட்ட வந்து அவர்கள் கூறுகிறார்கள். என்ன மாதிரி கூறுகிறார்கள் என்றால், ஒரு கோபம் தரக்கூடிய ஒரு வார்த்தையை கூறுகிறார்கள். டேஸ் சொல்லுங்க பார்க்க, கட்டும் கோபம் தரக்கூடியது. அதாவது ரெண்டு வார்த்தை தான். வா இது குல்தும் யா மூசா, மூசாட்ட கூறுறாங்க. அதுக்கு அடுத்தது அந்த விஷயம் வந்துடும். கோபம் தரக்கூடிய வார்த்தையை கூறினார்கள் அப்படின்னா என்னது? கண்டிப்பா கோபம், உச்சபட்சமான கோபம், அல்லாஹ்க்கு அது பிடிக்காத வார்த்தை. அதுக்கு அடுத்த வாக்கியமே வந்துடும், மூசாயிடம் அல்லாஹுவை டேஸ், அவ்வளவுதான். சொல்லுங்க பார்க்கும், கடும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆண்கள் சொல்லுங்க.
இதுதான் அல்லாஹ்க்கு வந்து மனிதர்கள் கேட்கறதுல வந்து கோபம் வர்றது. அந்த வார்த்தைக்கே பேரக்கூடாது. ஏன்னா அந்த வார்த்தையும் கேட்டாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் ஆயிர நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்ணு முன்னாடி நிறைய காட்டிட்டான். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையை கேட்டிருக்கான்.
உங்களோட ஸ்டிக்கு வச்சு அடிச்சு
ஆஹா, இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, கோவப்படுற வார்த்தை டேஸ். அத ஆ
அல்லாவை பத்தி கேட்பாங்கல்ல, அல்லாவை பத்தி தப்பா பேசுவாங்க.
தப்பா பேசுவாங்கன்னு இல்லை, ஆமா அது இல்லை, தப்பா பேசுவாங்க இல்லை, தப்பா அந்த வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க, அதான் ஒண்ணு.
அதான்.
அவ அதனால் அவர்களை இடி முழக்கம் தாக்கிய தாக்கியது.
ஆமா ஆமா, கண்ணு குருடாயிரும். அதனால அதுக்கு முன்னாடி உள்ளது அது கேட்டதுக்கு அப்புறம் என்ன?
இல்ல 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 கேட்டதுக்கு அப்புறம் உள்ளதான் அந்த, அதான் கேட்டது என்ன, அதுக்கப்புறம் அவங்கள உயிர்ப்பிச்சான் அல்லாஹ் வந்து பல மாதிரி அவங்களுக்கு சேர்ந்துட்டே வர்றான்.
ஆமா,
அதெல்லாம் விட்டுருங்க. அது என்ன கோபத்தை ஏற்படுத்திய சொல் என்ன? இவ்வளோ சொல்லியிருக்கிறோம், இடி முழக்கத்தெல்லாம் சொல்லியாச்சு. நீங்க சொல்லுங்க இல்லையா உங்களுக்கு? ஆ ஆ என்னது சத்தம்? ஆ அது ஆமா, அது ஒரு தனி, இது அதுக்கும் மேல, அதுக்கு
அதுதான் இடி முழக்கம்.
அதாவது லன் நுமினலக்க, நாங்கள் நாங்க நம்ப மாட்டோம், நாங்க நம்பவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. என்ன நம்ப மாட்டாங்களாம்? மூசாவே இது குறித்தும் நாங்க நம்ப மாட்டோம். என்ன நம்ப மாட்டோம்? அதான் விஷயம். அடுத்து என்ன? ஓ நரா அல்லா, நரா அல்லா, ரானா பாக்குறது, அல்லாவை நாங்கள் கண்ணுக்கு கண்ணு பார்க்காத வரைக்கும் நம்ப மாட்டோம். எப்படி? அதனால தாக்குனா நான் கண்ணுக்கு கண்ணு அல்லாவை பார்க்க முடியுமா முதல்ல உனக்கு? இது அல்லாஹ்க்கு வந்து என்னது கோபமான வார்த்தை. ஏற்கனவே ஒரு தூதர் கேட்டு மலையை தூள் தூளா ஆக்கி விட்டுட்டான் அல்லாஹ். கேட்டதற்கு அவங்க சுபானல்லான்னு சொல்லி கீழே விழுந்து எஞ்சிட்டாங்க. அதனால அல்லாவை பார்க்கக்கூடிய அல்லாஹ் வந்து அதை சஸ்பென்ஸா வச்சுட்டான். சரிங்களா? அப்போ அல்லாவை வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மூணு கேள்வி இருக்கு. சரிங்களா? அதை நாளைக்கு என்ன செய்யலாம், அது எப்படி அல்லாவுக்கு கண்ணு கை காலு அப்படிலாம் சில கேள்வி இருக்கு. அதையெல்லாம் நம்ம என்ன செய்யலாம் கேட்டு அதையும் இன்ஷால்லா நம்ம அறிந்து கொள்ளலாம். இன்ஷா நாளைக்கு மிச்சத்தை தொடரலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.